ரெண்டு குருந்திய பத்தாம் அதிகாரம் உங்களுக்கு முன்பாக இருக்கும் போது தாழ்மையாயும் தூரத்திலே இருக்கும்போது போது உங்கள் மேல் கண்டிப்பாயும் இருக்கிற பவலாகிய நான் கிறிஸ்துவின் சாதத்தையும் தயவையும் முன்னிட்டு உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் எங்களை மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் என்று எண்ணுகிற சிலரை குறித்து நான் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிற தைரியத்தோடு உங்கள் முன்பாக இருக்கும்போது நான் கண்டிப்புள்ளவனாயிராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருக்க உங்களை வேண்டிக் நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாயிருந்தோம் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்களல்ல எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாயிராமல் கேட்டவைகளாயிராமல் அறங்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவர்களாயிருக்கிறது அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எலும்புகரை எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்தவுக்கு கீழ்படிய சிறைப்படுத்துவர்களாய் இருக்கிறோம் உங்கள் கீழ்ப்படிதல் நிறைவேறும் போது எல்லா கீழ்ப்படியமைக்கும் தக்க நீதியுள்ள தண்டனையை செலுத்த ஆயத்தமாயிருக்கிறோம் வெளித்தோற்றத்தின்படி பார்க்கிறீர்களா ஒருவன் தன்னை கிறிஸ்தவக்குரியவன் என்று நம்பினால் தான் கிறிஸ்தவக்குரியவனாய் இருக்கிறது போல நாங்களும் கிறிஸ்து குறியவர்கள் என்று அவன் தன்னினை தானே சிந்திக்க கடவன் மேலும் உங்களை நிர்மூலமாக்குகிறதற்கல்ல உங்களை ஊன்ற கட்டுகிறதற்கு கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை குறித்து நான் இன்னும் சற்றே அதிகமாய் மேன்மை பாரட்டினாலும் நான் விற்கப்படுவதில்லை நான் நிருபங்களாலே உங்களை பயமுறுத்துகிறவனாய் தோன்றாதபடிக்கு இதை சொல்லுகிறேன் அவனுடைய நிருபங்கள் பார யோசனையும் பலமும் உள்ளவைகள் சரீரத்தின் தோற்றமோ பலவீனமும் வசனம் அற்பவமாய் இருக்கிறது என்கிறார்களே அப்படி சொல்லுகிறவன் நாங்கள் தூரத்தில் இருக்கும் போது எழுதுகிற நிருபங்களால் வசனத்தில் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோமோ அப்படிப்பட்டவர்களாகவே சமீபத்தில் இருக்கும் கிரியையிலும் இருப்போம் என்று சிந்திக்க கடவன் ஆகிலும் தங்களை தாங்களே மெச்சிக்கொள்ளுகிற சிலருக்கு நாங்கள் எங்களை சரியாக்கவும் ஒப்பிடவும் துணியமாட்டோம் தங்களை கொண்டு தங்களை அளந்து கொண்டு தங்களுக்கே தங்களை ஒப்பிட்டுக் கொள்ளுகிறவர்கள் புத்திமான்கள் அல்ல நாங்கள் அளவுக்கு மிஞ்சி மேன்மை பாராட்டாமல் உங்களிடம் வரைக்கும் வந்தட்டத்தக்கதாக தேவன் எங்களுக்கு அளந்து பகிர்ந்த அளவு பிரமாணத்தின்படியே மேன்மை பாராட்டுகிறோம் உங்களிடத்தில் வந்தட்டாதவர்களாய் நாங்கள் அளவுக்கு மிஞ்சி போகிறதில்லை நாங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து உங்களிடம் வரைக்கும் வந்தோமே எங்கள் அளவை கடந்து மற்றவர்களுடைய வேலைக்குட்பட்டு மேன்மை பாராட்ட மாட்டோம் ஆகிலும் உங்கள் விசுவாசம் விருத்தியாகும் போது மற்றவர்களுடைய எல்லைகளுக்குள்ளே செய்யப்பட்டவைகளை நாங்கள் செய்ததாக மேன்மை பாராட்டாமல் உங்களுக்கு அப்புறமான இடங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கத்தக்கதாக எங்கள் அளவின்படி உங்களால் மிகவும் பெருகி விருத்தியடைவோம் என்று நம்பிக்கையாயிருக்கிறோம் மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டக்கடவன் தன்னைத்தான் புகழுகிறவன் அல்ல கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் ஆமேன்